இந்த உலகில் யாரும் யாருக்கும் சொந்தமில்லை என்று உங்களுக்கு தோன்றலாம். அப்படி தோன்றினால் நீங்கள் முற்றிலும் தவறு. உங்களுக்கு தேவைப்படும் பொழுது யாரும் உங்களோடு இருக்க மாட்டார்கள் என்பது கசப்பான உண்மை. இதை நீங்கள் எவ்வளவு சீக்கிரம் புரிந்து கொள்கிறீர்களோ அவ்வளவு நல்லது. இன்று ஒரு பௌத்த கதையின் மூலம் இந்த உலகில் உண்மையிலேயே யாருக்காவது சொந்தம் என்று ஏதாவது இருக்கிறதா என்று பார்க்கலாம். இந்த கதையை நீங்கள் முழுமையாக கேட்க வேண்டும். ஏனென்றால் அரைகுறை ஞானம் விஷத்திற்கு சமம். நேரத்தை வீணாக்காமல் கதையை தொடங்குவோம். அதற்கு முன் நீங்கள் பகவான் கௌதம புத்தரின் உண்மையான பக்தராக இருந்தால் இந்த காணொளியை லைக் செய்து கமெண்ட் பாக்ஸில் நமோ புத்தா என்று எழுதவும். மேலும் நீங்கள் இன்னும் எங்கள் சாஸ்திர டிப்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மிக பழங்காலத்தில் ஒரு கிராமத்தில் ஒரு துக்கமான குடும்பம் வாழ்ந்து வந்தது. அந்த குடும்பத்தில் ஏழு மகன்களும் ஒரு மகளும் இருந்தனர். அவர்களின் பெற்றோர்கள் விரைவிலேயே இறந்துவிட்டனர். குழந்தைகள் தங்கள் பொறுப்புகளை விரைவில் புரிந்து கொண்டனர். ஆரம்பத்தில் பிழைப்பு நடத்துவது மிகவும் கடினமாக இருந்தது. ஆனால் காலம் செல்லச் செல்ல எல்லாம் எளிதாக தோன்றியது. இப்போது அவர்கள் பெற்றோர்கள் இல்லாமல் வாழ கற்றுக்கொண்டனர். அந்த ஏழு சகோதரர்களும் ஒரு சகோதரியும் அந்த கிராமத்தில் அன்பாகவும் ஒற்றுமையாகவும் வாழ்ந்து வந்தனர். விடிந்ததும் ஏழு சகோதரர்களும் வேட்டைக்குச் சென்று விடுவார்கள். சகோதரி அனைவருக்கும் சமைத்து வீட்டின் மற்ற வேலைகளைச் செய்வாள். சகோதரர்கள் காட்டிலிருந்து திரும்பும்போது பெரிய விலங்குகளையும் பறவைகளையும் அடித்து வருவார்கள். ஏழு சகோதரர்களும் எதை கொண்டு வந்தாலும் சகோதரி அவற்றின் இறைச்சியை ஆசையாக சமைப்பாள். அனைவரும் உணவு உண்டு பெரிய திருப்தியை அனுபவித்தனர். நாட்கள் இப்படித்தான் சென்றன. ஒரு நாள் ஏழு சகோதரர்களும் காட்டுக்கு வேட்டையாடச் சென்றிருந்தனர். மாலையாகிவிட்டது. சகோதரி அனைவருக்கும் சமைத்துக் கொண்டிருந்தாள். அவள் காய்கறிகளை சமைப்பதற்காக வெட்டிக் கொண்டிருக்கும் போது ஒரு கூர்மையான கத்தியால் அவளது ஒரு விரல் வெட்டுப்பட்டுவிட்டது. வெட்டுப்பட்ட விரலில் இருந்து இரத்தம் பெருகியது. இப்போது சகோதரி என் சகோதரர்கள் என் வெட்டுப்பட்ட விரலை பார்த்தால் அவர்கள் மிகவும் வருத்தப்படுவார்கள். அதனால் இதை என் சகோதரர்களிடம் சொல்லக்கூடாது, மறைத்து வைக்க வேண்டும் என்று நினைத்தாள். அவள் பெருகும் இரத்தத்தை தனது துப்பட்டாவால் துடைக்க நினைத்தாள். ஆனால் என் சகோதரர்கள் என் துப்பட்டாவில் உள்ள இரத்த கரைகளை பார்த்தால் என்னை கேட்பார்கள் என்று நினைத்தாள். பிறகு சுவரில் துடைத்து விடலாம் என்று நினைத்தாள். ஆனால் சுவரில் இரத்தத்தை துடைப்பது சரியாக இருக்காது என்று மீண்டும் நினைத்தாள்.
என் சகோதரர்கள் சுவரில் இரத்தம் துடைக்கப்பட்டிருப்பதைக் கண்டால் அவர்கள் நிச்சயமாக என்னை கேட்பார்கள். பிறகு நான் சொல்ல வேண்டியிருக்கும். அவர்கள் கவலைப்படுவார்கள் என்று நினைத்தாள். பிறகு சகோதரி கவலையுடன் அங்கும் இங்கும் அலைந்தாள். ஆனால் அவளது பெருகும் இரத்தம் அவளது சகோதரர்களின் கண்களிலிருந்து தப்பிக்கக்கூடிய ஓரி இடமும் அவளுக்கு கிடைக்கவில்லை. எனவே எந்த வழியும் கிடைக்காததால் அவள் சமைத்துக் கொண்டிருந்த அதே காய்கறிகளில் தனது இரத்தத்தை துடைத்து விட்டாள். மாலை ஏழு சகோதரர்களும் காட்டிலிருந்து திரும்பிய போது சகோதரி சகோதரர்களுக்கு உணவு பரிமாறினாள். அன்று ஏழு சகோதரர்களுக்கும் அந்த காய்கறி மிகவும் சுவையாக இருந்தது. ஏழு சகோதரர்களும் தங்கள் விரல்களை சப்பி தங்கள் சகோதரியின் சமையல் கலையை பாராட்டினர். தனது பாராட்டை கேட்டு சகோதரியும் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தாள். ஏழு சகோதரர்களும் நாள் முழுவதும் வேலை செய்ததால் களைத்திருந்தனர். அதனால் அன்றிரவு ஏழு சகோதரர்களும் விரைவில் தூங்கிவிட்டனர். அடுத்த நாள் காலை வழக்கம் போல் அந்த ஏழு சகோதரர்களும் காட்டுக்குச் சென்றனர். அவர்கள் சிறிது தூரம் சென்றபோது அவர்களுக்கு தாகம் எடுத்தது. அருகில் இருந்த ஏரியில் ஏழு சகோதரர்களும் தண்ணீர் குடித்துவிட்டு அங்கிருந்த ஒரு மரத்தடியில் அமர்ந்து பேசிக்கொண்டனர். இரவு உணவில் சகோதரி செய்த காய்கறி மிகவும் அவர்கள் அனைவரும் அதே காய்கறியைப் பற்றி பேச ஆரம்பித்தனர். ஏழு சகோதரர்களும் இவ்வளவு சுவையான உணவை நாங்கள் இதுவரை சாப்பிட்டதில்லை என்று சொன்னார்கள். அந்த ஏழு சகோதரர்களும் இன்று வீட்டிற்குச் சென்று இதை பற்றி நம் சகோதரியிடம் நிச்சயம் கேட்போம். அந்த காய்கறியில் அவள் என்ன கலந்தாள், அதனால் அது இவ்வளவு சுவையாக மாறியது என்பதை அறிந்து கொள்வோம் என்றார்கள். மாலை ஏழு சகோதரர்களும் வீட்டிற்கு வந்ததும் மீண்டும் தங்கள் சகோதரியின் சமையல் திறமையை புகழ்ந்து, எங்கள் அன்பான சகோதரி நேற்று இரவு செய்த காய்கறியில் நீ என்ன கலந்தாய் என்று கேட்டார்கள். சகோதரி சொல்ல விரும்பவில்லை. ஏனென்றால் அவளுக்கு விரல் வெட்டுப்பட்டுவிட்டது என்று அவளது சகோதரர்களுக்கு தெரிந்தால் அவர்கள் அனைவரும் துக்கப்படுவார்கள் என்று நினைத்தாள். அதனால் அவள் ஒன்றுமில்லை அண்ணா, நான் தினமும் சமைப்பது போலதான் சமைத்தேன் என்று சொன்னாள். அவளது அண்ணன், அன்பான சகோதரி, இன்று நீ சொல்லியே ஆக வேண்டும். எங்கள் சகோதரி இவ்வளவு சுவையான காய்கறியை எப்படி சமைத்தாள் என்பதை நான் தெரிந்து கொள்ள விரும்புகிறேன் என்று சொன்னான். அண்ணன் மேலும், உன் மீது என் ஆணை சகோதரி, இன்று நீ உண்மையை சொல்லியே ஆக வேண்டும் என்று சொன்னான். அனைவரும் அண்ணனை மதித்ததால் சகோதரியும் இப்போது உண்மையை சொல்ல வேண்டியிருந்தது.
அவள் மெதுவாக எல்லாவற்றையும் விவரித்து, அண்ணா, என் விரல் வெட்டுப்பட்டுவிட்டது. அதனால் நான் கொஞ்சம் இரத்தத்தை காய்கறியில் கலந்தேன், வேறு எதுவும் இல்லை. உங்களுக்கு தெரிந்தால் நீங்கள் துக்கப்படுவீர்கள் என்று நினைத்தேன். அதனால் என் இரத்தத்தை காய்கறியில் கலந்துவிட்டேன் என்று சொன்னாள். இதை கேட்ட ஆறு சகோதரர்களும் தங்கள் மனதுக்குள் இவளது இரத்தத்தின் சில துளிகள் இவ்வளவு சுவையாக இருக்கிறது என்றால் இவளது இறைச்சி எவ்வளவு சுவையாக இருக்கும் என்று நினைத்தார்கள். இரவு உணவு உண்ட பிறகு ஏழு சகோதரர்களும் தூங்கச் சென்றார்கள். ஏழு பேருக்கும் இந்த விஷயம் பற்றிய விவாதம் ஆரம்பித்தது. அண்ணன் சகோதரர்களே, நம் சகோதரியின் இரத்தத்தின் சில துளிகள் இவ்வளவு சுவையாக இருக்கிறது என்றால் அவளது உடலின் இறைச்சி எவ்வளவு சுவையாக இருக்கும் என்று யோசியுங்கள் என்று சொன்னான். அனைவரும் அண்ணனுக்கு ஆமாம் என்றார்கள். ஆனால் இளைய சகோதரனுக்கு இது தவறாக தோன்றியது. அவன் அண்ணனின் மரியாதையை கருதி எதுவும் சொல்லவில்லை. அடுத்த நாள் ஏழு சகோதரர்களும் வேட்டைக்கு சென்றார்கள். அப்பொழுது ஏழு சகோதரர்களும் சகோதரியை கொன்று அவளது இறைச்சியை சமைத்து சாப்பிட வேண்டும் என்று திட்டமிட்டார்கள். சகோதரியின் இறைச்சி மிகவும் சுவையாக இருக்கும் என்று நினைத்தார்கள். ஏழாவது சகோதரனுக்கு தன் அண்ணன்களின் திட்டம் சுத்தமாக பிடிக்கவில்லை. அவன் தன் சகோதரியை காப்பாற்ற துடித்தான். அவனால் வெளிப்படையாக இதை எதிர்க்க முடியவில்லை. ஏனென்றால் ஆறு சகோதரர்களும் ஒரு பக்கம் இருந்தனர். சகோதரர்கள் அனைவரும் சேர்ந்து ஒரு குன்றின் மீது மூங்கில் இலைகளால் ஒரு மேடை அமைத்தனர். அதற்கு சந்திரன் என்று பெயரிட்டனர். அவர்களுடைய திட்டம் என்னவென்றால், சகோதரியை சமாதானப்படுத்தி இங்கு அழைத்து வருவார்கள். பிறகு அம்பு எய்து அவளை கொன்று விடுவார்கள். அவளது சுவையான இறைச்சியை சாப்பிடுவார்கள். அடுத்த நாள் அண்ணன் தன் சகோதரியிடம், என் அன்பான சகோதரி, நீ இப்போது பெரியவளாகிவிட்டாய், திருமணத்திற்கு தயாராகிவிட்டாய். உனக்காக ஒரு அழகான வரனை தேடினேன். இன்று நாம் அவனையும் அவனது வீட்டையும் பார்க்கச் செல்வோம். அதனால் நீயும் எங்களுடன் வரவேண்டும் என்று சொன்னான். திருமண விஷயத்தை கேட்டு சகோதரி மிகவும் மகிழ்ச்சி அடைந்தாள். உடனடியாக தயாராகி சகோதரர்களுடன் புறப்பட்டாள். நடந்து நடந்து சகோதரி களைத்தபோது தன் அண்ணனிடம், அண்ணா, என் மாமியார் வீடு இன்னும் எவ்வளவு தூரம் என்று கேட்டாள். அப்போது அண்ணன், இன்னும் சிறிது நேரத்தில் நாம் வந்துவிடுவோம் என்று சொன்னான். மேலும் அண்ணன், அதோ பார் சகோதரி, தூரத்திலிருந்து தெரிகிறது என்று சொன்னான்.
அண்ணன் அதே குன்றின் மீது கட்டப்பட்டிருந்த சந்திரன் மேடையை காட்டிப்பார், என் அன்பான சகோதரி, இதுதான் உன் மாமியார் வீடு. அங்கே நீ ராணியாக ஆட்சி செய்வாய் என்று சொன்னான். இதை கேட்ட சகோதரி மகிழ்ச்சியில் திளைத்தாள். சந்திரன் மேடையில் வந்தடைந்ததும் அண்ணன் தன் இளைய சகோதரர்களுக்கு, உங்கள் சகோதரியை ஒரு கயிற்றின் உதவியுடன் மூங்கில் கம்பத்தில் கட்டுங்கள் என்று கட்டளையிட்டான். சகோதரர்கள் அனைவரும் விரைவாகச் சேர்ந்து சகோதரியை கட்ட ஆரம்பித்தனர். தன் சகோதரர்கள் அனைவரையும் கொலையாளிகளாக பார்த்ததும் அவளது இதயம் கதறியது. அவள் கடவுளை நினைத்து, ஹே கடவுளே, இப்பொழுது நீதான் என் துணை. என் ஏழு சகோதரர்களும் என்னை கொல்ல விரும்புகிறார்கள். இவர்களில் ஒருவர் கூட என் மீது தயவும் அன்பும் கொண்டவர் இல்லை என்று சொன்னாள். ஏழாவது சகோதரனுக்கு சகோதரியின் அழுகை கேட்டதும் கருணை ஏற்பட்டது. ஆனால் ஆறு சகோதரர்களை எதிர்க்கும் தைரியம் அவனுக்கு வரவில்லை. சகோதரியை இரக்கமின்றி கட்டிய பிறகு அண்ணன் அனைவரையும் ஒருவர் பின் ஒருவராக அவளை தாக்கச் சொன்னான். அண்ணன் முதலில் கைகளில் வில்லையும் அம்பையும் எடுத்துக்கொண்டு தன் சகோதரியை தாக்க முன்னேறினான். அப்போது சகோதரி அண்ணன் முன் கைகூப்பி சோகமான குரலில், அடியுங்கள், அடியுங்கள் அண்ணா, என் நெஞ்சை குறி வைத்து அடியுங்கள், உங்கள் அம்பு காட்டுக்குள் போகும், அடியுங்கள், அடியுங்கள் அண்ணா, என் நெஞ்சை குறிவைத்து அடியுங்கள் என்று சொல்ல ஆரம்பித்தாள். அண்ணன் கடுமையாக அம்பை எய்தான். ஆனால் அவனது குறி தவறுவதே இல்லை. ஆனால் இன்று அது தவறிவிட்டது. அதன் பிறகு இரண்டாவது அண்ணன் அம்பு எய்யத் தயாரானான். சகோதரி அவனுக்கும் கை கூப்பி அதே சோகமான பாடலை பாடினாள். அவனது குறிக்கோளும் தவறிவிட்டது. இதேபோல் அனைத்து சகோதரர்களும் ஒருவர் பின் ஒருவராக சகோதரியின் நெஞ்சை குறிவைத்து அம்பு எய்ய முயன்றனர். ஆனால் சகோதரி ஒவ்வொரு முறையும் இதைத்தான் மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருந்தாள். ஆறு சகோதரர்களும் இலக்கை துளைக்க தவறிவிட்டனர். இப்போது ஏழாவது சகோதரனின் முறை. அந்த ஏழாவது சகோதரனை ஆறு சகோதரர்களும், சகோதரா, முழு பலத்துடன் அம்புயை சகோதரியை ஒரே அடியில் கொன்றுவிடு. உன் குறி தவறிவிட்டால் நீ உயிருடன் இருக்க மாட்டாய். நாங்கள் அனைவரும் உன்னை கொன்றுவிடுவோம் என்று சொன்னார்கள். சகோதரி தனது தம்பியின் உயிரை காப்பாற்ற தன் உயிரை தியாகம் செய்யத் துணிந்தாள். மேலும் தன் தம்பியை காப்பாற்ற முடிவு செய்தாள். அவள் கடவுளிடம் பிரார்த்தனை செய்ய ஆரம்பித்தாள். ஹே கடவுளே, என் தம்பியின் அம்பு என் நெஞ்சை பிளக்கட்டும். அவள் மீண்டும் சோகமான பாடலை பாட ஆரம்பித்தாள். அடியுங்கள், அடியுங்கள் அண்ணா, என் நெஞ்சை குறிவைத்து, அடியுங்கள் அண்ணா, என் நெஞ்சை குறிவைத்து, உன் அம்பு என் நெஞ்சை பிளக்கட்டும். இளைய சகோதரன் அம்பு எய்தான். அவனது அம்பு சகோதரியின் நெற்றியில் பாய்ந்தது. அவள் வலியால் துடித்தாள். சிறிது நேரம் துடித்த பிறகு அவளது உயிர் பிரிந்தது.
ஏழு பேரும் சேர்ந்து தங்கள் சகோதரியின் இறந்த உடலை கீழே இறக்கினர். ஆறு சகோதரர்களும் சேர்ந்து சகோதரியின் உடலை சிறிய துண்டுகளாக வெட்டினர். அண்ணன் ஏழாவது சகோதரனுக்கு காட்டிலிருந்து விறகு மற்றும் தண்ணீர் கொண்டு வரச் சொன்னான். இளைய சகோதரன் தண்ணீர் மற்றும் விறகுகளுடன் சில மீன்களையும் நண்டுகளையும் கொண்டு வந்திருந்தான். அவன் உள்ளுக்குள் மிகவும் துக்கமடைந்தான். அவனது சகோதரர்கள் சகோதரியின் இறைச்சியை மிகுந்த விருப்பத்துடன் சமைத்துக் கொண்டிருந்தனர். இளைய சகோதரன் சகோதரியின் இறைச்சியுடன் மீன் மற்றும் நண்டுகளையும் சமைக்கப் போட்டான். அதனால் அவன் தனக்கான உணவை தயார் செய்து கொண்டான். அரிசியும் இறைச்சியும் தயாராகின. இளைய சகோதரன் ஏற்கனவேதான் அமருமிடத்தில் ஒரு சிறிய குழி தோண்டியிருந்தான். அவன் தனது சகோதரியின் இறைச்சியை ரகசியமாக அந்த குழியில் போட்டுவிட்டு மீன் மற்றும் சாதம் சாப்பிட ஆரம்பித்தான். மற்ற ஆறு சகோதரர்களும் சகோதரியின் எலும்புகளை மென்று கொண்டிருந்த போது இளைய சகோதரன் நண்டுகளை மென்று கொண்டிருந்தான். அனைவரும் சகோதரியின் உடலின் சுவையான இறைச்சியை சாப்பிட்டு தங்கள் வயிற்றை நிரப்பிய பிறகு அண்ணன் ஏழாவது சகோதரனிடம் மீதமுள்ளவற்றை சுத்தம் செய் என்று சொன்னான். அப்பொழுது இளைய சகோதரன் சகோதரியின் மீதமுள்ள எலும்புகள் மற்றும் உடல் உறுப்புகள், தலை, நகங்கள், பாதங்கள் போன்றவை அனைத்தையும் சேகரித்து ஒரு குழியில் போட்டு மேலே மண்ணால் மூடினான். சிறிது காலம் கழித்து சகோதரியின் இறைச்சித் துண்டுகள் போடப்பட்டிருந்த இடத்தில் ஒரு மூங்கில் செடி முளைத்தது. மெதுவாக அங்கே ஒரு மூங்கில் கூட்டம் உருவானது. ஒரு முறை ஒரு துறவி வந்து அதே மூங்கில் கூட்டத்தின் கீழ் ஒளிந்து கொண்டு மலம் கழிக்க ஆரம்பித்தார். அதே நேரத்தில் ஒரு ஆகாய வாணி ஒலித்தது. துறவி துர்நாற்றம் வீசுகிறது, துறவி துர்நாற்றம் வீசுகிறது. இந்த ஆகாய வாணியை மீண்டும் மீண்டும் கேட்ட பிறகு துறவி உடனடியாக அந்த இடத்தை சுத்தம் செய்தார். அந்த துறவி அந்த மூங்கில் கூட்டத்தில் இருந்து ஒரு மூங்கிலை வெட்டி தன்னுடன் எடுத்துச் சென்றார். அந்த மூங்கிலை வெட்டி துறவி ஒரு மிக அழகான புல்லாங்குழலை உருவாக்கினார். அதை வாசித்து நாள் முழுவதும் மக்களின் வீடுகளுக்குச் சென்று பிச்சை கேட்க ஆரம்பித்தார். அதற்கு பதிலாக நிறைய உபதேசங்களை வழங்கினார். ஒரு நாள் துறவி பிச்சை கேட்பதற்காக அதே கிராமத்திற்கு சென்றார். அங்கு அந்த சகோதரியின் ஏழு சகோதரர்களும் வாழ்ந்தனர். அவர் அண்ணனின் வீட்டிற்குச் சென்றதும் துறவி புல்லாங்குழலை வாசிக்க ஆரம்பித்ததும் அதிலிருந்து ஒரு குரல் வந்தது. ஹே எதிரி, மிக பெரியவன் இல்லை, வாசிக்காதே புல்லாங்குழலே. புல்லாங்குழல் மேலும் தயையையும் அன்பையும் துறந்து உறவில் இந்த கலங்கத்தை ஏற்படுத்தினாய், வாசிக்காதே புல்லாங்குழலே என்று சொன்னது. இது போன்ற சோகமான குரலை கேட்டதும் அண்ணனுக்கு வியர்த்து கொட்டியது. அவன் தன் மனைவியிடம், இந்த யோகிக்கு உடனே பிச்சை கொடு, இவரை இங்கிருந்து அனுப்பிவிடு என்று சொன்னான். அதேபோல் அண்ணனின் மனைவி பிச்சை கொடுத்து யோகியை உடனே அனுப்பிவிட்டாள். இதேபோல் யோகி பாபா ஆறு சகோதரர்களின் வீடுகளுக்கும் ஒருவர் பின் ஒருவராக சென்றார். அவர் அவர்கள் வீட்டிற்குள் நுழைந்ததும் புல்லாங்குழலில் இருந்து அதே பாடல் தானாகவே ஒலிக்கத் தொடங்கியது. அந்த ஆறு சகோதரர்களும் தங்கள் மனைவியிடம் உடனடியாக ஏதாவது பிச்சை கொடுத்து துறவியை அனுப்பிவிடுமாறு கூறினர். அந்த ஆறு சகோதரர்களுக்கும் ஒரு பயம் தொற்றிக் கொண்டது. இந்த துறவி இன்னும் சிறிது நேரம் தங்கினால் தங்கள் சகோதரியை கொன்றது தாங்கள்தான் என்ற உண்மை வெளிவந்துவிடும் என்று அஞ்சினர். இப்போது கடைசி சகோதரனான ஏழாவது சகோதரனின் முறை வந்தது. யோகி அங்கே சென்றபோது ஏழாவது சகோதரன் இன்னும் திருமணமாகாமல் தனியாகத்தான் வாழ்ந்து வந்தான். யோகி பாபா அவனது வீட்டு வாசலில் தோன்றியதும் புல்லாங்குழல், என் தம்பியின் வீட்டில் புல்லாங்குழலே வாசி, அவன் தன் மனதில் ரகசியங்களை மறைத்து வைத்திருக்கிறான், யுகம் யுகமாக இதுவே என் அன்பான தம்பியின் வீடு என்று சொல்லியது. யோகியின் புல்லாங்குழலில் இருந்து இவ்வளவு இனிமையான மற்றும் சுவாரஸ்யமான பாடல்களை கேட்டதும் இளைய சகோதரன் அவரை மரியாதையுடன் தன் வீட்டில் அமர இடம் கொடுத்தான். மேலும் அவருக்கு தண்ணீர் மற்றும் சிற்றுண்டி கொடுத்து உபசரித்தான். அதன் பிறகு இளைய சகோதரன் புல்லாங்குழல் பற்றி பேசினான். யோகி புல்லாங்குழலின் பிறப்பு கதையை இளைய சகோதரனுக்கு சொன்னார். அவர் எப்படி மூங்கிலை வெட்டி புல்லாங்குழலை உருவாக்கினார் என்பதையும் எப்படி ஆகாயவாணி ஒலித்தது என்பதையும் கூறினார். இளைய சகோதரன் அந்த புல்லாங்குழலை யோகியிடம் கேட்டான். யோகி அந்த புல்லாங்குழலை இளைய சகோதரனிடம் கொடுத்தார். யோகி சென்ற பிறகு இளைய சகோதரன் புல்லாங்குழலை தனது படுக்கையின் தலைப்பக்கம் சுத்தமான இடத்தில் தூப தீபங்கள் ஏற்றி மரியாதையுடன் வைத்தான். சில நாட்களுக்குப் பிறகு இளைய சகோதரனின் வீட்டில் மாற்றங்கள் தெரிய ஆரம்பித்தன. அவன் வேலை முடிந்து வீட்டிற்கு திரும்பும்போது வீடு முழுவதும் சுத்தமாக இருந்தது. இது தினமும் நடந்த போது இளைய சகோதரன் தன் அண்ணிகளின் வீட்டிற்குச் சென்று, அண்ணிகளே, நான் இல்லாத நேரத்தில் நீங்கள் என் வீட்டை சுத்தம் செய்கிறீர்களா என்று கேட்டான். அனைத்து அண்ணிகளும், எங்களுக்கு எங்கள் வீட்டு வேலைகளுக்கே ஓய்வு இல்லை, உன் வீட்டை எப்படி சுத்தம் செய்வோம் என்று பதிலளித்தனர். இளைய சகோதரன் இன்று யார் தன் வீட்டை சுத்தம் செய்கிறார்கள் என்று மறைந்து பார்க்க முடிவு செய்தான். அதனால் இளைய சகோதரன் இன்று வேலைக்கு செல்லவில்லை. வீட்டின் ஒரு மூலையில் ஒளிந்து கொண்டான். வீடு அமைதியானதும் புல்லாங்குழல் வைக்கப்பட்டிருந்த இடத்திலிருந்து அவனது சகோதரியின் உருவம் கொண்ட ஒரு பெண் வெளியே வந்தாள். அவள் வீட்டின் அனைத்து வேலைகளையும் செய்துவிட்டு மீண்டும் அதே புல்லாங்குழலுக்குள் மறைந்தாள்.
இளைய சகோதரன் இதையெல்லாம் பார்த்ததும் அவனுக்கு தன் கண்களை நம்ப முடியவில்லை. பிறகு இளைய சகோதரன் இந்த விஷயத்தை தன் அண்ணியிடம் சொன்னான். அண்ணி தன் மைத்துனனிடம், அந்த பெண் புல்லாங்குழலில் இருந்து வெளியே வந்ததும் நீ அந்த புல்லாங்குழலை நெருப்பில் போட்டு எரித்துவிடு. பிறகு அதன் மீது துளசி நீரை தெளி. பிறகு என்ன நடக்கிறது என்று பார் என்று விளக்கினாள். இளைய சகோதரன் தன் அண்ணி சொன்னபடியே செய்தான். அவள் வெளியே வந்ததும் புல்லாங்குழலை நெருப்பில் போட்டு அந்த பெண் மீது புனிதமான துளசி நீரை தெளித்தான். துளசி நீர் பட்டதும் அந்த பெண் மனித உருவம் பெற்றாள். அது தன் அன்பான சகோதரி என்று கண்டதும் அவன் அவளை கட்டி அணைத்துக் கொண்டான். அதன் பிறகு அந்த அக்கா தம்பி இருவரும் மிகுந்த அன்புடனும் பாசத்துடனும் வாழ்ந்தனர். சகோதரி தன் சகோதரனையும் சகோதரன் தன் சகோதரியையும் ஏற்றுக்கொண்டனர். மகிழ்ச்சியுடன் ஒருவருக்கொருவர் துணையாக வாழ்ந்தனர். நண்பர்களே, இந்த உலகில் யாரும் யாருக்கும் உண்மையாக சொந்தமில்லை என்பது கசப்பான உண்மை. உறவுகளின் இனிமையும் நட்பின் பிணைப்பும் பெரும்பாலும் சுயநலத்துடன் பிணைந்துள்ளது. நாம் கஷ்டங்களை எதிர்கொள்ளும்போது நம்மைச் சுற்றி எத்தனை பேர் உண்மையிலேயே நம்முடன் இருக்கிறார்கள் என்பதை பார்க்க முடியும். வெளி உலகில் எல்லாம் வெளிப்படையானது. எல்லோரும் தங்கள் லாபத்திற்காக உறவுகளை உருவாக்குகிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நமக்கு ஆதரவும் துணையும் தேவைப்படும் போது நாம் பெரும்பாலும் தனியாக விடப்படுகிறோம். உண்மையான உறவு எந்தவித சுயநலமும் இல்லாமல் ஒருவர் நமக்கு உதவி செய்யும் போதுதான் வெளிப்படுகிறது என்பதை புரிந்து கொள்வது அவசியம். இந்த உண்மையை ஏற்றுக்கொள்வதற்கு நமக்கு நேரமாகலாம். ஆனால் இந்த புரிதல்தான் நம்மை பலப்படுத்துகிறது. நிபந்தனையற்ற நட்பும் சொந்தமும் எப்படிப்பட்டது என்பதை நாம் உணரும்போது உண்மையான உறவுகளை நாம் மதிக்க முடியும். எனவே நாம் நம் உறவுகளில் கவனமாக இருக்க வேண்டும். மேலும் நம்முடன் உண்மையாக நிற்கும் மக்களை அடையாளம் காண வேண்டும். இந்த உண்மையை ஏற்றுக்கொள்வது நம்மை ஒரு சிறந்த மனிதனாக மாற்ற உதவும். நண்பர்களே, இந்த கதையிலிருந்து இன்று நீங்கள் என்ன கற்றுக்கொண்டீர்கள் என்பதை கமெண்ட் பகுதியில் எங்களிடம் சொல்லுங்கள்.